அக்காவுக்கு கையான் கொடு சாமி.
கைட்டா கைத்தா
ஆ கொடுத்துட்டேன்.
அவன் கூட அவன் என்ன தெரியுமா சொல்றான் ஏய் நீ உன் கையை தாடி நான் கடிக்கிறேன் இப்படி இப்படி கேக்குறான்
ஏன்டா கைத்தா கைத்தா கைத்தா
அக் அக்கா கையான் கொடு.
அக்கா கை தானே கேட்குறா கை கூட ஆ
ஆ.
இல்ல அவன் என்ன சொல்றான்
ஆ நான் தந்துட்டேன் கை உன் கைத்தா உன் கைத்தா
ஆ கை தருவியா?
கை தான் கடிக்கூடாது
கைத்தா கைத்தா நான் உனக்கு நீ கை தரீனா நான் உனக்கு கடிக்க தரேன் உக்காரு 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 உக்காரு
தந்துக்கினே கடிக்கிறோம். கையை கொடுக்குற மாதிரியே கடிக்க போகிறோம். கையை
உக்கார்
கீழே உக்காரு கீழே
தூக்குறான்.
கீழே உக்கார்
உக்காரு கீழே உக்காரு
ஏம்மா கையை தூக்குறான்.
உக்கார் தம்பி
கீழே உக்காரு கைத்தா ஆ அந்த கைத்தா அந்த கைத்தா கைத்தடா கைத்தா
ஆ. அவ்வளோதான் உனக்கு மரியாதை படி.
சரி அப்பாட்ட வந்துரு அப்பாட்ட வந்துடும் சரி அப்பாட்ட வந்துரு சாமி
தா தா தா
உன்னை காட்டலாமா?
அப்புறம்
அப்பாட்ட வந்துருவா
அந்த கைத்தா அந்த கை இந்த கை இந்த கைத்தா இந்த கைத்தா சாமி தந்துடு தா சாமி கைத்தா சாமி ஏய் கைத்தாடா அந்த கைத்தாடா அந்த கைத்தா அந்த கைத்தா
என்ன ஹாட் பாக்ஸ்ல சாப்பிட்றான்னு சொல்லுவாங்க கையை தான் தாயேன்டா அவனுக்கு போர் அடிச்சிருச்சு விட்ரி.
கடி தொலடி
இந்த கை தானே வேணும் வச்சுக்க.
போய் தலம் தரான் கையை.
ரெண்டு கையும் தா ரெண்டு கையும் தா எனக்கு ஆ, அப்பா.
உர்றா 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 உர்றா
ஐயோ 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 இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க நான் பரவாயில்ல
அந்த ஆள்கிட்ட மாட்டிக்கிறனே பெரிய சின்ன சின்ன முதல்ல எடுத்து பெரிய முதல்ல கிட்ட மாட்டிக்கணுமே.
ஏய் அழகு பிரௌனி என்ன பண்ற பாரு
போ பார்த்துட்டா போ.
அவளுங்க ரெண்டு பேரும் உள்ளதான் இருக்காளுங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் ப்ரௌனி என்ன பண்ற பாரு
இப்போ சொல்லு இப்போ சொன்னவனே எகிரிச்சு போக மாட்டான். அப்போ ப்ரௌனி என்ன பண்ணுறா பார்த்துட்டாப்பா.
டேய் சாரிடா டேய் சாரிடா சாரிடா டேய்
ஏ உர்ரி நான் போய் அதில் பார்த்துட்டு வரேன் உர்ரி.
இந்த பக்கம் போடா போ போ ப்ரௌனி பண்ண பாரு பா வா
ப்ரௌனி என்ன பண்ணுறா பார்த்துட்டா போ.
நடிக்கிறான் அவன்.
வா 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 ப்ரௌனி ப்ரௌனி வா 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 செம்ப வா ப்ரௌனி வேலைச்சு என்ன பண்ற பாக்கலாம் ப்ரௌனி வேலைச்சு எங்கம்மா
பிரௌனி பாத்ரூம்ல இருக்காளாம்.
மழை வருதா என்ன?
ஆமாம்மா அதனால தாம்மா உள்ள விட்டான் நீ விட்டல்ல உள்ள அப்புறம் இப்போ போயிட்டு வெளியில போயிட்டு தோசை மூணு தோசை வாங்கி கறி குழம்பு போட்டு பிசைஞ்சு வச்சேன் ஆ பரோட்டா இதான் ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க அம்மாவும் பொண்ணும் அங்க பார்த்தா தூக்கத்தா
ம். ம். பரோட்டா பரோட்டா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அப்பா பண்ண வேலையை. ஏன்டி ஏன்டி இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு போகலையா நீ?
பத்தடி பத்தடி தாங்க
உங்கள் வீட்டில் தேட மாட்டாங்களா?
பத்தா பத்தா சாமி பத்தா பத்தா சரி பத்தா ஆ, வேற.
அவ பத்தியா? அவ கொழு பத்தியா? பத்து பெல்ற பத்தியாவ?
சரி பத்தா பத்தா பத்தா
அம்மா என் செருப்பு கடிச்சு வச்சிட்டு போகிறாங்கம்மா. எடுத்து மேலே வச்சிடலாம் அட்டை பாக்ஸ். எட்டி எடுக்கிறது எவ்வளோ நேரம் ஆகுங்க சொல்லு.
கடிக்க மாட்டாளுங்கம்மா
ம்.
தூங்குறேன் தூ படுத்து.
சரி குட் நைட் சொல்லு எல்லாருக்கும். விளைச்சி குட் நைட் சொல்ல மாட்டாளாம்.